இஸ்ரோவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட உள்ள நிலையில் வரும் இருபத்தெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்ட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டு நாள் தமிழக பயணம் குறித்த விரிவான தகவல்களை பகிரலாம்.
தேதிகளில் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகை தர இருக்கிறார். குறிப்பாக குலசேகரப்பட்டினம் புதிய ராக்கெட் ஏவுதளத்தை அடிக்கல் நாட்டுகிறார். புதிய பாம்பன் தூக்கு பாலத்தை திறக்கிறார். பல்லடம் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். குறிப்பாக அண்ணாமலையுடைய எம்மன் என் மக்களுடைய பய பயணம் என்பது அது இறுதி விழா நடைபெறுகிறது. அந்த இறுதிக் கூட்டத்திற்கு நினைவு விழாவிற்கும் பிரதமர் அவர்கள் பங்கேற்கிறார். மேலும் தமிழ்நாட்டுக்கு கடந்த இரண்டு மாதம் இரண்டு முறை பிரதமர் மோடி வந்தார். இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி வரும் தேதியில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் அண்ணாமலை நடைபெறும் நினைவு விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். பின்னர் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடி வருகிறார். அங்கு புதிய துறைமுகம் பள்ளி அருகே நடக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட உள்ள புதிய ராக்கெட் ஏவுதளத்துக்கு காணொலி மூலம் அடிக்கல் நாட்டுகிறார். இதே போல ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீடு ராமேஸ்வரம் பாம்பன் கடலின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே தூக்கு மேம்பாலத்தையும் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இது தவிர தூத்துக்குடி குறிப்பாக வெளித்துறைமுக விரிவாக்கம் உள்ளிட்ட சில திட்டங்களையும் அவர் துவக்கி வைக்கிறார். பின்னர் அதே ஹெலிகாப்டரில் அங்கிருந்து திருவனந்தபுரம் புறப்பட்டு செல்லும் அவர் அங்கு தனி விமானம் மூலம் டெல்லி செல்கிறார். பிரதமர் மோடி வருகையை ஒட்டி பழைய தெர்மல் நகர் காவல் நிலையம் அருகே ஹெலிபேட் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. அதே போல் தூத்துக்குடியில் பாதுகாப்பு ஏற்பாடும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக் கடல் பகுதிகளில் கடற்படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கடலோர காவல்படை கப்பல்கள் மண்டபம் தொடங்கி கொச்சி வரையிலும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கடல் கடலோர காவல்படை ரோந்து கப்பல், டார்னியர் ரக விமானங்கள் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், மரைன் போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல் பாம்பனின் கட்டுப்ப கட்டப்பட்டு வரும் புதிய ரயில்வே பாலத்தையும் ரயில்வே வாரிய தலைவரும் முதன்மை நிர்வாக அதிகாரியுமான ஜெயா வர்மா சிங்கா நேற்று கூட ஆய்வு செய்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பிரதமர் வருவது குறிப்பாக ஒருபுறம் நாடாளுமன்ற தேர்தல் ஒருபுறம் இருந்தாலும் கூட மறுபுறம் இரண்டாவது முறையாக தமிழகம் வருவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் மிக முக்கியமாக பேச உரையாற்ற என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ஏற்கனவே தமிழக சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த குலசேகரப்பட்டினத்தில் விமான நிலையம் அமையும் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பல விஞ்ஞானிகளை ஊக்குவிப்பதற்கு ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்தபடி தொடர்ந்து கடந்த ஆட்சியிலும் இதே போல நிகழ்வுகள் குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி ஆராய்ச்சி அமைக்கப்படும் என அதிமுக அரசால் தெரிவிக்கப்படும். திமுக அரசாலும் இந்த நிதி நிலை அறிக்கை கூட தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் திமுக முதல் குறிப்பாக தமிழக முதல்வரும் இந்த நிகழ்வில் பங்கேற்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவரும் பங்கேற்கிறார். ஆனால் நேரடியாக பங்கேற்கிறார், காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்கிறார் என்பது இறுதியாக தெரிவிக்கப்படும். ஆனால் இருந்தாலும் இருபத்தி நாலாம் தேதி அந்த நிகழ்வில் பங்கேற்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவலானது தற்சமயம் முதல்வர் அலுவலகத்தில் அங்கே வரவேற்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு வந்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷத்.